T20 worldcup வென்ற இந்திய அணிக்கு 125 கோடி ரூபாய் பரிசுத் தொகை BCCI அறிவிப்பு. 2007, 2011ஐ விட அதிகம். T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு 125 கோடி ரூபாய் பரிசுத் தொகையை வழங்கி BCCI செயலாளர் ஜெய்ஷா ஒட்டுமொத்த cricket உலகையும் ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார். இது ICC ஒட்டுமொத்த அணிகளுக்கும் வழங்கிய பரிசுத் தொகையை விட அதிகமாகும். இந்திய cricket அணி கடந்த 2007ஆம் ஆண்டிற்கு பிறகு ஒரு முறை கூட T20 உலகக்கோப்பையை வெல்லவில்லை. அது மட்டுமல்லாமல் 2013 சாம்பியன்ஸ் கோப்பைக்கு பிறகு ஒரு முறை கூட இந்திய அணி ICC தொடரையும் வெல்லவில்லை. இந்த நிலையில் இந்தியா பலமுறை இறுதிப் போட்டி அரையிறுதி வரை சென்று தோல்வியை தழுவியது. இதனால் ஒட்டுமொத்த ரசிகர்களும் எப்போதுதான் மீண்டும் அந்த உலகக்கோப்பையை இந்தியா வென்றது என்ற செய்தியை கேட்போம் என ஏக்கத்தில் இருந்தார்கள். தோனிக்கு பிறகு வேறு எந்த கேப்டனும் இந்த உலகக்கோப்பையை வாங்கித்தர மாட்டாரா என்று சோகத்தில் இருந்தார்கள். இந்த நிலையில்தான் rohitsharma தலைமையிலான இந்திய அணி T20 உலகக்கோப்பையை வென்று கொடுத்திருக்கிறது. இதனால் BCCIயின் செயலாளரான ஜெய்ஷா மிகவும் உற்சாகத்தில் இருக்கிறார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், T20 உலக கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு 125 கோடி ரூபாய் பரிசு தொகையை அறிவிப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்திய அணியை பாராட்டிய அவர், ஒவ்வொரு வீரர்களும் தங்களுடைய திறன், உத்வேகம் வெளிப்படுத்தி இருப்பதாக பாராட்டியுள்ள ஜெய்ஷா, இந்திய அணியில் உள்ள பயிற்சியாளர்கள் மற்றும் இதர நிபுணர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். ஜெய்ஷாவின் இந்த பரிசு தொகை ஒட்டுமொத்த cricket உலகையும் ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது. T20 உலகக்கோப்பை நடத்தும் ICCயே இந்த தொடருக்கு பரிசு தொகை என 91 கோடி ரூபாயை தான் அறிவித்திருக்கிறது. ஆனால் அதைவிட பல மடங்கு அதிக தொகையை இந்திய அணிக்கு BCCI அறிவித்து உள்ளது. 2007ஆம் ஆண்டு T20 உலகக்கோப்பையை இந்திய அணி வென்றபோது BCCI 3 million அமெரிக்க டாலரை வழங்கியது. அது அப்போது உள்ள இந்திய ரூபாய் மதிப்பில் 10 முதல் 12 கோடி ரூபாய் வரை இருந்திருக்கும். 2011ஆம் ஆண்டு உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு அப்போதைய BCCI தலைமை ஒரு வீரருக்கு தலா 1 கோடி என முதலில் அறிவித்து அதன் பிறகு 2 கோடி என உயர்த்தியது. பயிற்சியாளருக்கு தனியாக 50 லட்சம் ரூபாய் பரிசும் வழங்கப்பட்டது. ஆனால் தற்போது T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு 125 கோடி ரூபாய் கிடைத்திருக்கிறது. இதன் மூலம் ஒவ்வொரு வீரருக்கும் தலா 6 முதல் 7 கோடி ரூபாய் வரை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.